நீரேந்து பகுதிகளில் அதிகரிக்கும் விபத்துக்கள் என்பதான ஒரு செய்தியையும் இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் மூன்றாம் பக்கத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. நாட்டில் நீர் சார்ந்த விபத்துகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதனை கட்டுப்படுத்தவும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் நாடு தழுவிய ரீதியில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதன்படி 2024ஆம் ஆண்டு 595 பேர் உயிரிழந்ததாகவும் 2025ஆம் ஆண்டு 388 பேர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 4 பேர் நீர் சார்ந்த விபத்துகளில் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்ற கருத்துக்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மிக முக்கியமான ஒரு செய்தியாக அந்த செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளில் பிரசுரமாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுபோலவே இன்னும் பல விடயங்கள் அதில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. போலீசார் கடல் பிரிவு சார் போலீசார் 2025இல் 151 உள்ளூர்வாசிகளையும் 96 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் உயிரிழப்பிலிருந்து மீட்டிருக்கிறார்கள். அதே போல 2026இல் இதுவரை 17 உள்ளூர்வாசிகள் மற்றும் 16 வெளிநாட்டவர்கள் ஆபத்தான நிலையிலிருந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். போலீஸ் மாதிபரின் பணிப்புரைக்கு அமைவாக போலீஸ் கடல் பிரிவுசார் தன்னுடைய நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறது. 31 மாவட்ட காவல் பிரிவுகளுக்கு இவை இந்த காவல் நடவடிக்கைகள் விரிவுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அண்மை காலமாக ஏற்பட்டிருக்கின்ற விபத்துக்கள் வாகன விபத்துக்கள் மாத்திரமல்ல, அதனோடு இணைந்ததாக இன்னும் பல விபத்துக்கள் பதிவாக இருக்கின்றன என்பதை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலேயே அந்த செய்தியும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் மிக முக்கியமான இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.